வணக்கம். முக்கிய செய்திகள். நாடு முழுவதும் நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக மாணவர்கள் எட்டு பேர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளனர். நாடு முழுவதும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் முழு மதிப்பெண் எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெல்லி புறப்பட்டார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாடு முதல்வரின் திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்க பதினோராம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஜூன் பதினொன்று முதல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளி மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டு இருப்பதால் எட்டாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் அதிக பார்க்கிங் கட்டணம் வசூல் எதிரொலி. புதிய ஒப்பந்ததாரரை நியமிக்கும் வரை மெரினா பார்க்கிங் பகுதியில் கட்டணம் வசூலிக்க தடை விதித்து மாநகராட்சி அதிரடி உத்தரவு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மறுகூட்டல் மறு மதிப்பீட்டிற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வு இயக்ககம் அறிவித்துள்ளது.